ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் 42வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
தேவன் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களையும் குறித்து ஒரு திட்டம் உள்ளவராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் நாம் எவ்வளவோ யோசிக்கின்றோம், எவ்வளவோ நிர்ணயம் செய்து அந்த லட்சியத்தை அடையும்படிக்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மை இந்த உலகத்தில் பிறக்க பண்ணினவர், நம்மை அனுதினமும் நடத்தி கொண்டிருக்கிறவர் தேவன். அவர் நம்முடைய ஒவ்வொரு நாளுக்கும் உரிய காரியங்களை திட்டம் பண்ணியிருக்கின்றார். நாம் நினைக்கின்ற காரியங்கள் நிறைவேறும் பொழுது சந்தோஷப்படுகின்றோம், நிறைவேறாமலும் கைகூடாமலும் வரும் பொழுது வருத்தப்படுகின்றோம், துக்கப்படுகின்றோம். ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எதை நிர்ணயம் பண்ணி இருக்கின்றாரோ அதுதான் நிறைவேறும் என்கிற அறிவு நமக்கு உண்டாயிருக்குமானால் அப்படி நாம் துக்கப்படவோ துயரப்படவோ மாட்டோம். கர்த்தர் நம்முடைய காரியங்களை எல்லாவற்றையும் குறித்து திட்டம் உள்ளவராய் இருக்கின்றபடியினால் நம்முடைய தீர்மானங்களை குறித்து கர்த்தரிடத்தில் சொல்லி, இது தேவனுக்கு உகந்தது தானா, தேவனும் இதைத்தான் சித்தம் கொண்டிருக்கின்றாரா என்பதை கேட்டு விசாரித்து அறிந்து கொண்டு அதன்படி நாம் செய்யும்போது நாம் தோற்று போக மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம், நம்முடைய காரியங்கள் ஜெயமாயிருக்கும். யோபுவினுடைய வாழ்க்கையிலே அவர் நினைத்திராத காரியங்கள் வந்து சம்பவித்து விட்டது. நண்பர்கள் அதற்கு பல காரணங்களை சொல்லி இருக்கின்றார்கள். இறுதியாக யோபுவுக்கு ஒரு காரியம் புரிந்தது. தேவன் நினைக்கிறது தான் எந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் நடக்கும். ஒரு வழி வாய்க்கிறதானாலும் ஒரு காரியம் நிறைவேறுகிறதானாலும் தேவ சித்தம் இல்லாமல் எதுவும் நடக்கிறதில்லை என்கிற புரிதல் அவருக்கு உண்டானது. இந்த காலை வேளையிலே நமக்கும் அந்த புரிதல் இருக்கட்டும். நடக்கின்றவைகள் தேவனால் அனுமதிக்கப்பட்டவைகள், நடக்காமல் போன காரியங்களும் தேவ சித்தம் அல்ல என்கிற நல்ல புரிந்து கொள்ளுதலோடு வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வோம். எந்த சூழ்நிலையும் நமக்கு சமாதானமும் மனரம்யமுமாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலே எங்கள் வாழ்க்கையின் எல்லா காரியத்தையும் குறித்தும் நீர் கரிசனையும் நோக்கமும் உள்ளவராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம். நாங்கள் எல்லா காரியத்தையும் உம்மிடத்தில் தெரியப்படுத்தி உம்முடைய சித்தத்தை அறிந்து செயல்படக்கூடிய நல்ல உள்ளத்தை தாரும். நிறைவேறாத காரியங்களுக்காக வருத்தப்படுகிறதை தவிர்த்து தேவ சித்தங்களை நிறைவேற பெற்றுக்கொள்ள எங்கள் மனதை செம்மையாக்கும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.